உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் சென்னையை பண்டரிபுரமாக மாற்றப் போகும் ஒரு மாபெரும் வைபவம். சென்னையில் பண்டரிபுரம். தொடர்ந்து மூன்றாவது வருடமாக சென்னையில் பண்டரிபுரம் கொண்டாடுவதில் பெருமிதம் கொள்கிறது சங்கரா தொலைக்காட்சி. இந்த பெரும் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு ஹரிகதா மூலம் கடவுளை நம் மனக்கண்ணால் காணச் செய்யும் India's one and only Harikatha Chudamani Visakha ஹரியின் மனதை உருக வைக்கும் மாதா விட்டல பிதா விட்டல விசேஷ ஹரிகதா நிகழ்ச்சி. விட்டலனின் லீலைகளை நம் காதுகளுக்கு இனிமையாய் கொண்டு சேர்க்க அபங்கத்தினை ஜுகல்பந்தியாக வழங்க வருகிறார்கள் உலக பிரசித்தி பெற்ற மகாராஷ்டிராவை சேர்ந்த இசை மேதைகள் ஜெய்தீர்த் மேவுண்டி மற்றும் ஆனந்த் பாட்டே. வருடா வருடம் பண்டரிபுரத்தை நோக்கிய வார்க்கரி யாத்திரை அனுபவத்தினை நம் கண் முன்னே கொண்டு வரும் நாட்டிய நிகழ்ச்சி. நம்மை நோக்கிய விட்டலனின் வருகையாக சென்னையில் பண்டரிபுரம் நடைபெறும் நாள் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணி முதல். இடம் நாரதகான சபா, ஆழ்வார்பேட்டை, சென்னை. புதுவித பக்தி அனுபவத்தினை பெற உங்களுக்கான டிக்கெட்டுகளை புக் my ஷோவில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine six triple seven six one three five two.
Sri Sankara T V நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆடி மாதம் ஒன்றாம் தேதி புதன்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை ஏகாதசி திதி இரவு ஒன்பது மணி மூணு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை துவாதசி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா அனுஷம் நட்சத்திரம். நாளைய தினம் அதிகாலை மூன்று மணி பத்து நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து கேட்டை நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு சித்தயோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சுபம் அப்படிங்கிற ஒரு நாம யோகம் காலையில ஏழு மணி வரைக்கும் கொடுத்திருக்கா. அதனைத் தொடர்ந்து சுக்லம் அப்படிங்கிற ஒரு நாம யோகமானது வந்து விடுகிறது. கரணம் பார்த்தோம்னா வணிஜை அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில எட்டு மணி ஐம்பத்தி நாலு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து பத்திரை அப்படிங்கிற ஒரு கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு சமநோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் ஆடி மாதம் ஒன்றாம் தேதி இல்லையா, அதனால இன்னைக்கு ஆடி பண்டிகை அப்படிங்கிறத பஞ்சாங்கத்துல கொடுத்திருக்கா. இது போக இன்றைய தினம் சர்வ ஏகாதசி அப்படிங்கிறதையும் கொடுத்திருப்பா.
இந்த ஏகாதசியை சயன ஏகாதசி என்ற பெயரிலே அழைக்கிறார்கள். இது போக இன்றைய தினமானது புதானுராதா யோகம் அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. இது என்ன புதானுராதா யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த புதன்கிழமை நாளும் அனுஷ நட்சத்திர நாளும் ஒன்றாக இணைவதால் இந்த நாளிலே புதானுராதா யோகம்ங்கிறத கொடுத்திருக்கா. இந்த நாளிலே இதுவும் இந்த பிஹெச்டி போன்ற இந்த ஆராய்ச்சி படிப்பிலே ஈடுபட்டிருப்பவர்கள் இன்றைய தினத்திலே இந்த புதிய ஒரு விஷயங்களை துவக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நினைவூட்டுகிறோம். இது போக இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே சூன்ய திதி அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. சர்வ நதி ரஜஸ்வலை அப்படின்னு சொல்லி பிராக்கெட்ல மூன்று தினம் அப்படிங்கிறதையும் கொடுத்திருப்பா. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது மதியம் இரண்டு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது இரவு இரண்டு மணி முப்பத்தி எட்டு நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மதியம் பனிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி ஐம்பது நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது காலை ஏழு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி நான்கு நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது பகல் பத்து மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் மதியம் பனிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் வரையிலும் நீடித்திருக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் பார்த்தோம்னா இரவு ஒரு மணி நாற்பது நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு வடக்கே சூலம், பகல் பனிரெண்டு மணி நாற்பது நிமிடம் வரை இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக பால் அருந்திவிட்டு வடக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அவர் என்ன கேட்டிருக்கார் சொல்லி பார்த்தோம்னா, திருமணங்களில் மண் பானைகளை அலங்கரித்து வைப்பதன் தாத்பரியம் என்ன அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அவரவருக்குரிய அந்த சம்பிரதாயத்தின்படி பார்த்தோம்னா இந்த மண் பானைகளை அலங்கரித்து வைக்கிறார்கள். ஒரு சில பேர் பார்த்தோம்னா இந்த மண்பானையில வெறும் வெள்ளை சுண்ணாம்பு மட்டும் தடவி வச்சிருப்பா. இன்னும் ஒரு சில பேர் சுண்ணாம்பு எதுவுமே தடவாம அப்படியே கொண்டு வந்து வச்சிருப்பா. இன்னும் ஒரு சில பேர் பார்த்தோம்னா அதுல கோலங்கள்லாம் போட்டிருப்பா அந்த பானைகள்ல. அது வந்து அவரவர் சம்பிரதாயத்துக்கு தகுந்த மாதிரி அது எண்ணிக்கைங்கிறது மாறுபடும். இந்த சதர்ன் சைட்லாம் பார்த்தோம்னா அந்த ம அந்த மணவரைன்னு சொல்றா இல்லையா, அந்த ரெண்டு கார்னர்லையுமே வரிசையா ஒண்ணு மேல ஒண்ணு அடுக்கி வச்சிருப்பா. இந்த பக்கம் அந்த பக்கம் அடுக்கி வச்சிருப்பா. இங்க இந்த வட வடபுறத்தை சேர்ந்த, அதாவது வட தமிழ்நாட்டிலலாம் பார்த்தோம்னா தமிழ்நாட்டினுடைய வடபகுதியிலே அந்த மெயின் அந்த மணவரையினுடைய அந்த சென்டரான பிளேஸ்ல ரெண்டு பானைகளை வச்சு அதில் ஜலத்தை ஊற்றி வச்சிருப்பா. இந்த மாதிரிலாம் அந்த பானைகளை கொண்டு வந்து அந்த மணவரையிலே வைப்பதற்கான தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். உண்மையை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இவர்கள்தான் அந்த குடும்பத்தினுடைய பித்ரு தேவதைகளாக பார்க்கப்படுகிறார்கள். அதாவது இதை வந்து அந்தணர்கள் சமூகத்துல எப்படி சொல்லுவான்னு சொன்னோம்னா நாந்தி சோபன தேவதா அப்படின்னு சொல்லுவா. நாந்தி சோபன தேவதா அப்படின்னு சொன்னா அவர்கள் நம்முடைய முன்னோர்கள் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், முன்னோர்கள் அப்படின்னாலே அதாவது வந்து திதி, திவசம், சார்த்தம் இப்படிங்கிறதுலாம் ஏதோ அமங்கலமான சொற்களை போல் நினைக்கிறோம். ஆனால் நம்முடைய சம்பிரதாயத்தின்படி பார்த்தோம்னா முகூர்த்தத்திலேயே திருமணத்திலேயே முன்னோர் வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நம்முடைய பெரியவர்கள் அழகாக வகுத்து வைத்திருக்கிறார்கள். இந்த சம்பிரதாயத்தை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோமே தவிர அது எதுக்காகங்கிறதையே மறந்து போயிட்டோம். அதாவது அந்த திருமண நாளன்று அதிகாலையில பார்த்தோம்னா இந்த மாப்பிள்ளை வீட்டார் இந்த பானையினை தலையிலே சுமந்து கொண்டு வருவார்கள். இன்னமும் அந்த சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவா இருக்கா. அதாவது அந்த மண்பானை செய்கிறார் அல்லவா, அந்த குயவன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அவர்கள் வந்து அந்த மண்பாண்டத்தை கொண்டு வந்து கொடுக்கும் பொழுது அவர்களுக்குரிய மரியாதைகளை செய்து அவர்களுக்குரிய அந்த தட்சணைகள்லாம் கொடுத்துட்டு அதை வாசல்லையே வச்சு அதுக்கு தீபாராதனை எல்லாம் பண்ணுவா. அதற்கு நைவேத்தியம் செய்து அதற்கு தீபாராதனைகளை செய்து அந்த குடும்பத்திலே எவர் ஒருவர் மூத்தவராக இருக்கிறாரோ, அந்த மூத்த தாத்தாவோ அல்லது பெரியப்பாவோ, யார் வீட்டிலேயே பெரியவரோ அந்த பெரிய பானையை அவர் தன்னுடைய தலையிலே தூக்கி வைத்துக் கொள்வார். இன்னும் ஒரு சில பேர் வீட்டில் பார்த்தோம்னா பெரிய சுமங்கலி பெண்கள் கூட அதை சுமந்து கொண்டு வருவதை போல் வைத்திருப்பார்கள். அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அந்த பானையை தலையிலே கொண்டு வந்து வைத்து அதுவும் அந்த மணவரையிலேயே வச்சுட்டு அங்கேயே பார்த்தோன்னா ஒரு சின்ன பானையிலே மன பொங்கல் அப்படிங்கிறதே சமைப்பா. சமைச்சிட்டு அதை அவர்களுக்கு நைவேத்தியம் செய்வார்கள். மணப்பொங்கல் வைக்கிறது அப்படின்னே சொல்லுவா. இது வட தமிழகத்திலே பின்பற்றக்கூடிய ஒரு சம்பிரதாயமாக இருக்கிறது. காலப்போக்கில் இது கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சு போய் என்ன ஆயிடுதுன்னு பார்த்தா இப்ப வெறும் வெத்தலை பாக்கு பழம் அப்படிங்கிறத வச்சு நைவேத்தியம் பண்றா. ஆனால் உண்மை அப்படிங்கிறத பார்த்தோம்னா இந்த தாத்பரியம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த இடத்திலே அந்த இரு குடும்பத்தார்களும் ஒன்றாக இணைந்து தங்களுடைய முன்னோர்களை வழிபடுகிறார்கள். அந்த முன்னோர்களினுடைய ஆசீர்வாதத்துடன் தான் இந்த திருமணமானது நடைபெறுகிறது என்கின்ற அந்த நம்பிக்கையை கொண்டிருக்கிறார்கள். இதைத்தானே இங்கிலீஷ்காரன் பார்த்தோம்னா எப்படி சொல்லுவான்னு பார்த்தோம்னா marriages are made in heaven அப்படின்னு சொல்லுவா தெரியுமா. நம்ம தமிழ்ல கூட அதை அழகா டிரான்ஸ்லேட் பண்ணி திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகின்றனங்கிறா. இதுக்கு என்ன அர்த்தம் சொல்லி பார்த்தோம்னா இந்த மணமகனினுடைய முன்னோர்களும் இந்த மணமகளினுடைய முன்னோர்களும் அந்த சொர்க்கலோகத்திலே அந்த பித்ருலோகத்திலே ஒருவருக்கொருவர் சந்தித்து கொண்டு என் வீட்டு குழந்தைக்கு உன் வீட்டு பிள்ளையோட சம்பந்தம் பண்றோங்கிற மாதிரி அவர்கள் அங்கே அந்த சம்பந்தத்தை பேசி முடிப்பார்களாம். அதனுடைய எதிரொலியாகத்தான் இங்கே நம் வீட்டிலே திருமணம் என்பது நடக்கிறது அப்படிங்கிறதையும் நம்பினார்கள். ஆக திருமணங்களில் மண்பானைகளை அலங்கரித்து வைப்பதன் காரணம் என்னன்னு சொன்னா அது அலங்காரத்துக்காக வைக்கல, அது அந்த குடும்பத்தினருடைய முன்னோர்களாக பார்க்கப்படுகிறது. அங்கே செய்கின்ற அந்த வழிபாடு என்பது முன்னோர் வழிபாடாகவே முக்கியத்துவம் பெறுகிறது. இந்த மணமக்கள் அந்த மணவரைக்குள்ள வரும் பொழுது அந்த பானையை தொட்டு நமஸ்காரம் பண்ணிக்குங்க அப்படின்னு சொல்லி இந்த புரோகிதரானவர் சொல்வார். அந்த மணமக்கள் இருவரும் அந்த பானைகளை தொட்டு நமஸ்காரம் செய்துவிட்டு அந்த முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்துடன் வந்துதான் அந்த அமர்ந்து அந்த முகூர்த்தத்தினை துவக்குகிறார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.